கொரியன் அப்படின்னா பொண்ணுங்களுக்கானதுன்னு சொன்னது யாரு? நீங்க மிஸ் பண்ணவே கூடாத அட்டகாசமான கொரியன் படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? வசனமா முக்கியம், படத்தை பாருன்னு விவேக் காமெடியில ஒரு டைலாக் வரும். அப்படிதான் நல்ல கதைகள் கொண்ட படமா இருந்துச்சு அப்படின்னா அது எந்த மொழியில இருந்தாலும் தேடி தேடி பாக்குறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். கொரியன் சீரீஸ், கொரியன் பாடல்கள் எல்லாத்தையும் பெண்கள் மட்டும்தான் விரும்பி கேட்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அந்த மொழியில கூட நல்ல கதைகள் கொண்ட சில படங்கள் இருக்கு. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது எமர்ஜென்சி டிக்ளரேஷன். படத்துல ஹீரோ வந்து ஒரு புலனாய்வு அதிகாரி. ஒரு பிளைட்ல தற்கொலை தாக்குதல் நடக்க போகிறதா ஒரு செய்தி கிடைக்குது. அதே நேரத்துல அந்த விமானத்துல மர்மமான ஒரு நபரும் இறந்து போயிடுறாரு. அந்த மரணத்தை விசாரிக்கும் போதுதான் தெரியுது அந்த ஒரு நபர் வைரஸை பரப்பி விட்டுக்கிட்டு இறந்து போயிட்டார் அப்படின்னு. அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு அப்படின்றது படத்தோட மீதி கதை. அமேசான் பிரைம் வீடியோல இந்த படம் அவைலபிளா இருக்கு. ஒருவேளை ஆக்சஸ் இல்லை அப்படின்னா நீங்க டவுன்லோட் பண்ணி கூட பார்க்கலாம். இந்த படத்துக்கு IMDb rating 6.9 கொடுத்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தி சஸ்பெக்ட். இந்த படத்துல ஹீரோ வந்து ஒரு சிறப்பான புலனாய்வு அதிகாரியா இருப்பாரு. சூழ்ச்சியால சொந்த அரசாங்கத்தாலேயே கைவிடப்படுறாரு இவர். அதே நேரத்துல அவரோட மனைவி மற்றும் மகள்கள் சீனாவுக்கு அடிமைகளா நாடு கடத்தப்படுறாங்க. தன்னோட குடும்பத்தை தேடி சீனாவுக்கு பயணிக்கக்கூடிய இவருக்கு கடைசியில அவர்களோட பிணங்கள் மட்டும்தான் கிடைக்குது. இவங்க எப்படி இறந்து போனாங்க, இவங்களை யார் கொன்னாங்க அப்படின்னு புரியாத புதிரா இருக்கும். இதுக்கெல்லாம் யார் காரணம்னு தெரிஞ்சு அவங்கள பழிவாங்கியே தீரணும் அப்படின்னு ஒரு மறைமுகமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாரு ஹீரோ. அங்கேயும் அவருக்கு மிகப்பெரிய சிக்கல்கள்லாம் ஏற்படும். கடைசியில இது எல்லாத்தையும் அவர் எப்படி கண்டுபிடிக்கிறாரு, ஹீரோ உயிரோட இருக்கிறாரா இல்லையா அப்படின்றது படத்தோட மீதி கதை. இந்த படமும் அமேசான் பிரைம் OTT பிளாட்ஃபார்ம்ல அவைலபிளா இருக்கு. இந்த படத்துக்கு IMDb rating 6.8 கொடுத்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஹார்டு ஹிட். பேங்கோட மேனேஜரா இருக்கக்கூடிய ஹீரோ தன்னோட மகன் மற்றும் மகள் கூட கார்ல டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஒரு மர்ம நபர் அவருக்கு ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி காருக்கு அடியில பாம் வச்சிருக்கோம், காரை மட்டும் நீங்க நிறுத்திட்டீங்க அப்படின்னா கார் வெடிச்சிடும் அப்படின்னு மிரட்டுறாரு. தன்னோட பிள்ளைகளை காப்பாத்துறதுக்கு ஹீரோ பயங்கரமா போராடுவாரு. ஒரு கட்டத்துல அந்த மர்ம நபர் யாரு, அவரோட குடும்பத்தை நம்ம எந்த மாதிரி கெடுத்திருக்கோம் அப்படின்னு ஹீரோக்கே ஒரு பிளாஷ்பேக் தெரிய வரும். அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு அப்படின்றது படத்தோட மீதி கதை. இந்த படமும் அமேசான்ல தான் அவைலபிளா இருக்கு. இந்த படத்துக்கு 6.3 IMDb rating கொடுத்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மிட் நைட் FM. படத்தோட ஹீரோயின் ஒரு ரேடியோ ஜாக்கியா இருப்பாங்க. தன்னோட பொண்ணோட ஹார்ட் ஆபரேஷனுக்காக அமெரிக்காவுக்கு போகணும் இவங்க. அதனால தன்னோட வேலையையும் அவங்க ராஜினாமா பண்ணிடுறாங்க. ரேடியோ தொகுப்பாளரா கடைசி நாள்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு கடைசியா ஒரு ஃபோன் கால் வரும் மிட் நைட்ல. அந்த ஃபோன் கால் வந்ததுக்கு அப்புறமா ஹீரோயினோட வாழ்க்கையில என்னெல்லாம் நடக்குது, என்ன மாதிரியான மர்மங்கள்லாம் நடக்குது அப்படின்றது படத்தோட மீதி கதை. இந்த படமும் அமேசான் பிரைம்ல தான் அவைலபிளா இருக்கு. இந்த படத்துக்கு 6.5 IMDb rating கொடுத்திருக்காங்க.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாராசைட். பல விருதுகளை அள்ளி குவிச்ச ஒரு கொரியன் படம் தான் இது. இந்த படத்துல ஹீரோ ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வந்தவர். படத்தை பார்க்கும்போதே செம எமோஷனலா கனெக்ட் ஆகும். இவருக்கு ஒரு பெரிய பணக்கார வீட்டுல வேலை கிடைக்கும். அதுக்கப்புறமா அவர் செய்யக்கூடிய தில்லுமுள்ளு வேலைகளை பயங்கர டார்க் காமெடியோட காமிச்சிருப்பாங்க. படம் முழுக்க இந்த டார்க் காமெடி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பா நீங்க இந்த படத்தை மிஸ் பண்ணாம பார்க்கணும். இந்த படம் தான் கொரியன் லெவல்லையும் அதிக வசூல் பண்ண படமா இருக்கு. இந்த படம் அமேசான் பிரைம்ல அவைலபிளா இருக்கு. IMDb ரேட்டிங்கும் 8.5 கொடுத்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.